வெள்ளை சட்டையில் மிடுக்காயிருக்கும் இவர்தான் ஓய்வு பெற்ற அரசு பெண் மருத்துவரிடம் 10 கோடி மதிப்புள்ள சொத்தினை நம்ப வைத்து மோசடி செய்த பக்கா கேடி. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவமனை கட்டுவதையே லட்சியமாக வைத்திருந்த அப்பாவி பெண் மருத்துவரை ஏமாற்றி பணம் பறித்ததோடு 12 ஆண்டுகள் தூக்கமின்றி தவியாய் தவிக்க விட்டிருக்கிறார். டெனண்டாக வந்து லேடி டாக்டரிடம் உறவாடி பணத்துடன் எஸ்கேப்பான கேடியை போலீசார் கைது செய்த கதையின் பின்னணியை அறிய செய்தியாளர் சாலமனுடன் விசாரணையை தொடங்கினோம். சென்னை சேப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் 75 வயதான பெண் மருத்துவர் கௌரி. இவர் கஸ்தூரிபாய் அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். தற்போது தியாகராய நகரில் உள்ள தனியார் மெட்டர்னிட்டி மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். குடும்ப தகராறு காரணமாக கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். மருத்துவம் படித்து வந்த இவரது ஒரே மகளும் கடந்த 2007ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருக்கிறார். அதன் பிறகு உற்றார் உறவினர் யாருடைய தயவு தாட்சணையும் இல்லாமல் சொந்தமாக உழைத்து ஏழை மக்கள் இலவசமாக மருத்துவம் பார்க்க ஒரு மருத்துவமனையை கட்ட வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டிருந்தார். இந்த சமயத்தில்தான் அடையாறு கஸ்தூரிபாய் நகரில் மருத்துவர் கௌரிக்கு சொந்தமாக உள்ள வீட்டில் குடும்பத்துடன் வாடகைக்கு வந்து குடியேறியிருக்கிறார் இந்த மோசடி பேர்வழி சங்கர். மருத்துவர் கௌரி தனிமையில் வசிப்பதை தெரிந்து அவரிடம் உதவி செய்வது போல நெருங்கி பழகியிருக்கிறார். பாட்டியிடம் பணம் கொட்டி கிடப்பதை பார்த்த சங்கர் அதை ஆட்டையை போட பிளான் போட்டிருக்கிறார். அப்போதுதான் கௌரியின் மருத்துவமனை திட்டம் சங்கருக்கு தெரிந்திருக்கிறது. உடனே நான் உங்களுக்கு உதவுகிறேன், எனக்கு அரசாங்க உயரதிகாரிகள் பலரை தெரியும் என கூறி பல முக்கிய புள்ளிகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை காண்பித்து டாக்டரை நம்ப வைத்துள்ளார். முதலில் ECR சாலையில் மருத்துவர் கௌரிக்கு சொந்தமான 4 கிரவுண்ட் இடத்தில் மருத்துவமனை கட்டலாம் என ஐடியா கொடுத்து கட்டுமானத்திற்காக 24 லட்சத்தை கறந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அருகிலும் பல இடங்கள் விலைக்கு வருகிறது, அதையும் வாங்கினால் மருத்துவமனை கட்டுமானத்திற்கு உதவியாக இருக்கும் என இன்னும் பல லட்சங்களை வாங்கியுள்ளார். மேலும் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாநகராட்சி என பல அரசு அலுவலகங்களுக்கு வயதான மருத்துவர் கௌரியால் அலைய முடியாது என சொல்லி மருத்துவமனை கட்டுவதற்கு பொது அதிகாரத்தை எழுதி வாங்கியிருக்கிறார் சங்கர்.
என்னோட பேசும்போதெல்லாம் நான் ரொம்ப நம்பிக்கையாக நாணயமாக இருக்க மாதிரியும், அவனுக்கு வந்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் தெரியும், அவங்களோடலாம் எனக்கு பழக்கம் இருக்குது, ஃபோட்டோலாம் காமிச்சான் என்கிட்ட. நீங்கள் வந்து தனியாக அலைய வேண்டாம், அந்த இடத்துல நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டணுன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல என் பேர்லேயே லேண்ட் இருக்கட்டும், நீங்கள் கட்டுங்கன்னு சொன்னப்போ, இல்லை எல்லா பொருளும் வாங்குறப்ப விலை ஜாஸ்தியாகுது, இந்த பர்மிட்லாம் வாங்குறதெல்லாம் உங்களால் முடியாது, தனியாக வயசானதுக்கப்புறம் வெறும் பவர் மட்டும் கொடுங்க, அந்த பவரை வச்சு நான் வந்து எல்லா பர்மிட் இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம ஈஸியாக கட்டிடலாம் அப்படின்னு சொன்னான்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஸ்பிட்டல் கட்டுவதற்காக கையில் வைத்திருந்த பணம், பேங்க் லோன், கடன் வாங்கிய பணம் என மொத்தம் 2,23,00,000 ரூபாயை மருத்துவர் கௌரியிடம் பெற்றுள்ளார். போதாத குறைக்கு வீட்டிலிருந்த நகைகளையும் அவ்வப்போது வாங்கி சென்றுள்ளார்.
அந்த லேண்டோட மதிப்பை இப்போதைக்கு 9 க்ரோஸ்க்கு போகுது. 4 கிரவுண்ட், அது 4 கிரவுண்டுக்கு ஒரு 200 ஸ்கொயர் ஃபுட்டு தான் கம்மி. பணமாக கொடுத்தது வந்து 2 கோடியே 23 லட்சம் என்னோடய 10 வருஷத்து சம்பளம். அது மட்டும் இல்லாமல் என்னை வட்டிக்கு வேற வாங்கி கொடுக்க சொல்லி 2 தடவை என்னை கோர்ட்டுக்கு வேற அலைய விட்டான். நான் மற்றவங்க கையில் ப்ரோ நோட் எழுதி கொடுத்து பணம் வாங்கின்னு வந்து இவங்கிட்ட கொடுத்துட்டு நான் ஏமாத்தினா மாதிரி நான் கோர்ட்டில் போயெல்லாம் நின்று இருக்கேன்.
ஆனால் மருத்துவமனை வேலை மட்டும் முடியவே இல்லை. என்ன ஆச்சு, ஏன் எந்த வேலையும் ஆகலை என மருத்துவர் கௌரி சங்கரிடம் கேட்டபோது, என்னை திருமணம் செய்து கொள், நான் வேலையை செய்து தருகிறேன் என தவறாக பேசியிருக்கிறார்.
ஆனால் அவன் காரியம் ஆகவே இல்லை. இந்த லேண்டை வந்து நான் பேங்க்கில் ப்ளட்ஜ் பண்ணியிருக்கேன். பேங்க் மேனேஜர் வந்து லோன் சாங்ஷன் ஆனவுடனே கட்டிடலான்ட்டு கடைசி வரலாம் சொல்லிட்டு இருந்தவன் ஒரு ஆறு ஒரு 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 வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்டான். இந்த வயசு உன் வயசு என்ன, என் வயசு என்ன, இந்த வயசில் போய் என்னை கல்யாணம்னு கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனோட ஏமாத்து குணம் எனக்கு அப்போ தான் தெரிய வந்தது.
அப்போதுதான் சங்கரின் சதி வேலைகள் கௌரிக்கு புரிந்திருக்கிறது. மேலும் ECRஇல் உள்ள இடத்தை சங்கர் தனது குடும்பத்தின் பெயரில் மாற்றி எழுதி கொண்ட உண்மையும் தெரிந்திருக்கிறது. அன்று முதல் சங்கரிடம் பணத்தையும் இடத்தையும் வாங்க எவ்வளவோ முயற்சித்துள்ளார் கௌரி. ஆனால் முடியவில்லை. சொந்த பந்தங்களும் கைவிட்டிருக்கிறார்கள். கௌரி உதவி கேட்டு கால் வைத்த இடமெல்லாம் களவாணி கூட்டமாகவே இருந்துள்ளது. சில அரசு அதிகாரிகளும் சில வழக்கறிஞர்களுமே மருத்துவர் கௌரியிடம் பணம் பறிக்கும் நோக்கில் திசை திருப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. 4 கிரவுண்ட் இடம் 2 கோடிக்கு மேல் பணம் இழந்தது மட்டுமில்லாமல் 12 வருடமாக உண்ணாமல் உறங்காமல் தவியாய் தவித்து வந்திருக்கிறார் மருத்துவர் கௌரி.
நான் சரியாக தூங்கியே 12 வருஷத்துக்கு மேலே ஆகுது. சரியாக சாப்பிட்டே 12 வருஷத்துக்கு ஆகுது. அவன்கிட்டருந்து எப்படி காசை வாங்குறதுன்னு தெரில, எனக்கு லேண்டை வாங்குறதுன்னு தெரியல. நான் வந்து வெளி உலகம் தெரியாமல் உழைப்பு, ஹாஸ்பிட்டல், பேஷண்ட்டு இதை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாமல் வளர்ந்துட்டதுனால எனக்கு யார் அப்ரோச் பண்ணுறது, என்ன அப்ரோச் பண்ணுறது, போகிற லாயரும் ஏமாத்துறாங்க, போகிற ஆஃபீஸர்ஸும் ஏமாத்துறாங்க. எனக்கு தனியாளாக எதுவும் ப்ரொசீட் பண்ணவே முடியல. கடைசியாக நம்ம இந்த லாயர் மூலியமாக தான் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கமிஷனரோட ஒத்துழைப்புனால தான் அந்த கமிஷனர் டீம் ஃபுல் டீமும் எனக்காக வேலை செஞ்சதுனால தான் now I am standing alive.
அதன் பின்புதான் வழக்கறிஞர் மூலமாக சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார் கௌரி. புகாரின் பேரில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் சங்கர், அவரது மனைவி புவனேஸ்வரி, வெற்றிவேல், பாலசுந்தரம், மாலதி, வத்சலா, கோபாலகண்ணன், பச்சையப்பன், பழனி, கார்த்தி உள்ளிட்ட 10 பேர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணை முடிவில் பெண் மருத்துவர் கௌரியை மோசடி செய்து 10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகளையும் 3 கோடி மதிப்பிலான பணம் நகைகளையும் அபகரித்த சங்கரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். மீதமுள்ள நபர்களை பிடிப்பதற்கு தனிப்படை போலீசார் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த கும்பல் இன்னும் எத்தனை பேரிடம் இதேபோல் மோசடி செய்து சொத்துக்களை அபகரித்துள்ளார்கள் என்பது முழு விசாரணைக்கு பிறகே தெரியவரும். குடும்பத்தை இழந்தபோதும் ஏழைகளுக்கு உதவ நல் உள்ளம் கொண்ட பெண் மருத்துவரிடம் இப்படி ஒரு மோசடியை அரங்கேற்றிய ஏமாற்று பேர்வழி சங்கரின் செயல் பலரையும் கொதிப்படைய வைத்திருக்கிறது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரணோட ஆக்டிங் நல்லா இருக்கும்.
தளபதி Vijay எப்படா பெரிய
அதை தாண்டி
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பேண்ட் ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க மேம்.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க.
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.